வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று.
சரி, ஏற்கனவே நேற்று வந்தீங்க, ரெண்டு மூணு கேள்வி கேட்டீங்க.
ஆமாம்.
சரி, சொல்லுங்கள். டெய்லி வாங்க, டெய்லி கேளுங்க, நான் அந்த விளக்கம் கொடுத்துட்ருக்கேன், பரவாயில்ல.
நன்றி சார், நன்றி.
அது மூலமாக மக்களுக்கு ஒரு புரிதல் வரணும்.
புரிதல் வரணும்.
சொல்லுங்கள்.
இப்போ சார், இப்போது நிறுவனத்தோட சொத்து மதிப்பு வந்து மதிப்பீடு பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட 3000 கோடி கிட்ட, நியர் டு 3000 கோடி.
இப்போ வந்து கம்ப்ளைண்ட்டும் வந்து அதிகமாக போயிருக்குன்னு சொல்கிறாங்க.
சரி.
இப்போ ஓரளவுக்கு அது ரெண்டு மடங்காக தேவைப்படுது அப்படின்னா அந்த அளவுக்கு நிறுவனத்தோட சொத்து இருக்கா சார்? அது எப்படி சார் அதை ஈடுகட்டி எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ணுவாங்களா, முடியுமா? அதுக்கான விளக்கத்தை.
முடியுமான்னு கேட்டால் முடியுங்கிற ஒரு நம்பிக்கையோட தானே நீதியரசர் பண்ணுறாரு. இப்போ அவர் வந்து ஆல் சடன் இது வந்து நீங்கள் சரியில்லை, ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருக்கலாம்ல. அப்போ அவருக்கு ஒரு புரிதல் நம்பிக்கை இருக்கு இல்லையா? அது எப்படி, எந்த அடிப்படையில் அவர் நம்புறாரு அப்படின்னாக்கா, என்னுடைய கருத்து என்னன்னா, இப்போ வந்து 3000 கோடி மதிப்பீடு பண்ணியிருக்காங்க இல்லையா? அது மதிப்பீடு 3000 கோடி, தேவைப்படுறது 6000 சொல்கிறாங்க இல்லையா? இந்த 6000ங்கிறது இப்போ சரியா? சரியான அளவு கிடையாது, தோராயமான அளவு தான். ஏன்னா ஒரே நபர் வந்து மூணு வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காருன்னா அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணணும் முதல்ல.
மூணு வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணி
அதுக்கு வந்து EOW வந்து 3 வாரம் டைம் கேட்டிருக்காங்க. It will take some more weeks தேவைப்படும். இந்த 3 வீக்கு கூட அவங்களுக்கு வேலை ஜாஸ்தி, வேலை ஜாஸ்தி. அது டிஎஸ்பி இப்போ இமானுவேல் சார் வந்தப்புறம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது இது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காரு, நிறையா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அவங்களை எந்த வகையிலையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து பெரிய இடியாப்ப சிக்கல் உள்ள ஒரு கேஸ். இப்போ 3000 கோடிங்கிறது, இப்போ ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ இந்த மினிமம் எஸ்ஓபி ஃபாலோ பண்ண சொன்னேன் இல்லையா? ஏற்கனவே போன வீடியோவில் நான் பேசியிருக்கேன்.
ஒரிஜினல் பாண்ட் வாங்கி இப்போ
ஒரிஜினல் பாண்ட்லாம் வாங்கி அதை கணக்கு பண்ணும்போது தான் நீங்கள் உண்மையான லியாபிலிட்டி எவ்வளோ தேவைப்படும் சொல்லியிருக்கேன் இல்லையா? இது வாங்குறதுக்கு கண்டிப்பாக டைம் ஆகும். எவ்வளோ டைம் ஆகும்னு நான் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. தோராயமாக வேணா சில மாதங்கள் ஆகலாம்னு சொல்லி சொல்லலாம். சில மாதங்களோ சில வருடம் கூட ஆகலாம். இப்போ ஒரு மினிமம் ஒரு 1 இயர் ஆகுதுன்னு வச்சுங்களேன். 1 இயர் ஆகுதுன்னு வச்சுங்களேன். சொத்துடைய மதிப்பு இப்போ என்ன ஆகும்? இப்போ மதிப்பீடு போட்டது 3000 கோடிங்கிறது அது அப்ரிஷியேட் ஆகுமா குறையுமா?
ஒரு வருஷத்துல கூட தான் நிலத்தோட மதிப்பு என்னைக்குமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கூட போயிட்டு இருக்கு.
அது ஏன் கூடுது, ஏன் கூடுது தெரியுமா உங்களுக்கு? நிலத்தோட மதிப்பு மட்டும் கூடிட்டே இருக்கு.
கூடிட்டே இருக்கு.
தங்கத்தோட மதிப்பு பார்த்தீங்களா?
கூடுது, ஷேர் மார்க்கெட்டோட கூடுது, குறையுது.
கூடுது, குறையுது, ஏற்ற இறக்கம் இருக்கும். இது நிலத்துடைய மதிப்பு மட்டும் ஏற்றம் மட்டும்தான் இருக்கும், இறக்கமே இருக்காது. ஏன் தெரியுமா? இந்தியாவுடைய நிலப்பரப்பு என்பது எந்த அளவு இருக்குதோ, எவ்வளவு சதுர மைல்கள் இருக்குதோ அதே அளவு தான் இருக்கும். நிலம் வீங்காது, நிலம் விரியாது, வீங்காது.
விரியாது, வீங்காது.
ஆனா மக்கள் தொகை வீங்கிக்கிட்டே இருக்கு, விரிஞ்சிக்கிட்டே இருக்கு.
வீங்கிட்டே இருக்கு.
அது மட்டும் இல்லை, அந்த காலத்துல வந்து அண்ணன் தம்பி எல்லாருமே ஒரே குடும்பமா இருப்பாங்க.
கூட்டு குடும்பமா இருப்பாங்க.
ஆமா, எல்லாருமே ஒற்றுமையா இருப்பாங்க.
ஒரே இடத்துல பங்கு.
எல்லாருடைய மனைவிமார்களும் ஒண்ணா உட்காந்து வேலை செய்வாங்க.
கண்டிப்பா.
மாவாட்டுவாங்க, எல்லா சமையலும் எல்லாம் செய்வாங்க, பாத்திரம் துலக்குவாங்க. இப்போ எலி வலையானாலும் தனி வலைங்கிறான்.
தனித்தனி.
பாதி வேளை ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு இருக்கான்.
சரி.
பொண்டாட்டி பிரித்து தனியாக தனியாக போயிடுறான், கூட்டிகிட்டு போயிடுறான். அங்கே போய் சமையல் நடக்குதா என்னன்னு தெரியாது.
இது தெரியல.
நிறைய பேர் இப்போ இந்த வீட்டில் வந்து
சொமோட்டோ பேர் தான் பயன்படுத்துகிறாங்க.
இன்னும் கொஞ்ச நாள் போனால் வீட்டில் வந்து சமைச்சு கொடுத்துட்டு போயிடுவான். அந்த அளவுக்கு வந்துடும் சீக்கிரம். ஸோ இந்த சூழலில் நிலப்பரப்பு அதே நிலப்பரப்பு தான். இந்திய நிலப்பரப்பு ஆரம்ப காலத்துல இதே நிலப்பரப்பு தான், நிலப்பரப்பு இல்லை. ஆனால் மக்கள் தொகை கூடுது, தனித்தனியாக பிரிஞ்சு போகிறதுனால அவன் வீடு வாங்குறான், இவன் நிலம் வாங்கணும்னு நினைக்கிறான், வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
நிலத்துடைய தேவைகள் அதிகம். வீடு
அப்போ வந்து நிலத்தினுடைய டிமாண்ட் வருது.
தேவைகள் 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 அதிகம்.
டிமாண்ட், நிலத்துக்கு டிமாண்ட் தேவை, டிமாண்டு நிலத்துக்கு டிமாண்ட் ஆகும் பொழுது எனக்கு டிமாண்ட் ஆகும்போது ரேட்டு ஏற தான் செய்யும்.
டிமாண்ட் டிமாண்ட்
அதனால அந்த நிலத்தின் மதிப்பு போட்டு ஏறிட்டே இருக்கு.
இருக்கு.
அப்போ ஒரு வருஷம் நான் மினிமம் ஒரு கருத்து இதுக்கு தான் சொல்கிறேன், உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன்.
தோரணை ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்றேன். ம் ம் ஆமாம்.
இதே எடுத்துக்கோனா இது போய் நீதிமன்ற அவமதிப்பு பேசிட்டாருன்னு சொல்லிட வேண்டாம் யாரும் புண்ணியவாங்க அப்படி சொல்லியிருக்காங்க.
ம்
அப்படி ஆச்சுனாக்கா அந்த ஒரு வருஷம் கழிச்சு மதிப்பு ஏறிடும்,
ம் 3000 கோடிங்கிறது ஒரு 4000 கோடி கூட தொடலாம்.
ஆயிரும்.
4000 கோடி தொடலாம்.
இப்போ இது சரியான இந்த ஒரிஜினல் பாண்டெலாம் வாங்கினதுக்கப்புறம் ஒரிஜினல் பாண்டு கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
2 வருடம் ஆனால் 6000 கோடி வரலாம். ம் எல்லாரும் போய் தான் ஆகணும் ஆகணும்.
போய் தான் ஆகணும். ஆனால் நேரே கொஞ்சம் கொஞ்சம் பேர் பயந்து போய் போக மாட்டாங்க. கொஞ்சம் பேர் என்னால் சீனியர் சிட்டிசன்லாம் நிறைய பேர் என்னால் பஸ் ஸ்டாண்டு கூட போக முடியலன்றாங்க.
உடல்நிலை சரியில்லாமல் இருப்பாங்க. சொல்கிறாங்க சொல்கிறாங்க
இப்போ தபால், அதனால நம்ம தபாலில் புகார் அளிங்கன்னு சொல்லி நம்ம மக்களுக்கு சொல்லியிருந்தோம்.
சொன்னேன் சொன்னேன்.
நிறைய பேருக்கு போக முடியாமல் இயலாமல் இருக்காங்க.
போக முடியாது. ம்
ஆனால் பார்ட்டி இன் பர்சன் போனால் தான் அங்கே பாண்டை கொண்டு கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியாது.
சங்கங்களை யாரும் அதில் தலையிட முடியாது.
ம் முடியாது.
ஸோ அதனால் அதில் கொஞ்சம் கழியும், எல்லாம் கழிஞ்சு சரியாக வந்துடும்.
சொல்லி
நீதியரசர் எல்லாம் தெரியாமலும் அவர் வந்து ஒரு உட்காந்து அவர் வந்து இப்போ சாஃப்ட்வேர்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருப்பார்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
அதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அசோக்கு. மக்களே, இது வந்து நீங்கள் யாரும் வந்து பேனிக் ஆக வேண்டாம். எல்லாத்துக்குமே என்னை பொறுத்தவரை முழு அளவு 100க்கு 100 செட்டில்மெண்ட் நிச்சயமாக கிடைக்கும்.
வரும்.
இந்த நிறுவனத்தின் தலைவர்களும் யாரும் ஓடி போகலை, இப்பவும் இருந்து அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டுக்கு பாடுபட்டு இருக்காங்க.
பாடுபடுவீங்க. ம்
இந்த வேளையில் நான் சிலரை கண்டிக்கிறேன்.
ம்
இந்த நிறுவனத்தை நல்லா சம்பாதிச்சுட்டு கொள்ளையடிச்சிட்டு இன்னும் வந்து மக்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கறதுக்கு வந்து எந்த விதத்திலும் பயன்படாமல் ஒரு துருப்பிடிச்ச ஒரு பாத்திரம் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ஒத்துழைக்காம பயன்படாம.
அதில் குறிப்பிட்ட எனக்கு 2 பேர் சொல்ல முடியும்.
ம் ம்
ஒன்று வந்து சார்லஸு, இன்னொன்று வந்து வீரசக்தி.
ம் ம் 2 பேருமே முழுமையாக ஒத்துழைக்கலை.
இது ரொம்ப வந்து ஒரு கேவலமான ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல் என்ன தெரியுமா? இப்போ வந்து நகை மதிப்பீடு பண்ணுறாங்க இல்லையா, அதில் வந்து வீரசக்தி மனைவி வந்து எனக்கு 60 பவுன் வந்து என்னுடைய நகை அப்படின்றாங்க.
ம் ம்
மக்களே நல்லா சிந்திச்சு பாருங்க மக்களே. அந்த அம்மா சொல்கிறாங்க, இது வந்து நான் 2004 2002 வாங்கினது, இது எங்களுடைய பணத்தில் வாங்கினது, அதனால இதை வந்து நீங்கள் எங்கே ஏலம் விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அவங்களுடைய கருத்துக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன். ஆனால் ஒரு கேள்வி கேட்குறேன் அந்த அம்மாவை பார்த்து, நீங்கள் எல்லாம் உங்களுடைய எல்லாரும் சார்பாக நான் கேட்குறேன், அம்மா உங்கள் நகை 60 பவுனுங்கிறது மிஞ்சி மிஞ்சி போனால் 60 லட்சம் இருக்கும். அந்த 60 லட்சம் வந்து நான் எங்களுடைய சம்பாத்தியத்தை வாங்கினேன்னு சொல்கிறீங்களே, ஒவ்வொரு முதலீட்டாளரும் முக்கியமாக குறிப்பாக மூத்த குடிமக்கள் 40-45 வருஷம் நான் வயிற்றுச்சலோடு பேசிட்டு இருக்கேன், 40-45 வருஷம் உழைச்ச உழைப்பை போட்டுட்டு ஏமாந்து போய் நிற்கிறானே, இதுக்கு இது ஏமாத்துற உன் புருஷன் ஒரு காரணம் தானே.
ம்
என்ன சொல்லிட்டு அந்த ஆளு வீரசக்தி ஜெயிலுக்கு போனான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஜெயிலுக்கு போகும்போது என்ன சொல்லிட்டு போனான் அந்த ஆளு? டியர் ஃப்ரெண்ட்ஸ், டியர் ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து ரொம்ப இதாக தான் பேசுவார்.
ம். ம்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உள்ளே போகிறேன், இவர் பெரிய தியாகி, ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, நான் உள்ளே போகிறேன், வெளியே வந்து உங்களுக்கு எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணாமல் ஓய மாட்டேன் அப்படின்னு சொன்ன மனுஷன் இன்னைக்கு ஒதுங்கி இருக்கிறான்.
ம். இன்னைக்கு ஒதுங்கி இருக்கிறான்.
நான் வந்து நீ இறங்கி வந்து பிளாட்லாம் விற்க வேணாயா, இவங்க நிறுவனத்தார் இப்போ பாடுபட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு செலவுக்கு தான் காசு கொடுக்கலாம்ல, நீதிமன்ற செலவுகளுக்கு எதுக்காக?
காசு கொடுக்கலாம். ஒரு ஜெராக்ஸ் எடுக்க கூட காசு கொடுக்கலாம்.
யாரு அந்த ஆள் ஜெராக்ஸ் எடுக்க காசு இல்லைன்னா, நானும் ராமகிருஷ்ணன் சார் போய் மீட் பண்ணும்போது ஜெராக்ஸ் எடுக்க எனக்கு காசு இல்லை, ஜெராக்ஸ் எடுக்க காசு இல்லைன்னு சொன்ன மனுஷன் தன்னுடைய பையன் ஃபோன் பண்ணுறான், எங்கள் முன்னாடி நான் கேட்டுட்டு இருக்கோம், ஐபிஎலுக்கு டிக்கெட்டு கிடைக்கலன்னு சொல்கிறான்.
ம். ஆ. ம்.
இந்த மனுஷன் சொல்கிறான் 13,000 டிக்கெட் எடுத்து போடா, யாரு காசு?
ம். ஆ. ஜெராக்ஸ் எடுக்க காசு இல்லைன்னு சொன்னவர் 13,000க்கு ஐபிஎல் டிக்கெட் எடுத்து போன்னு சொல்கிற அளவுக்கு எடுக்கிறான்னா.
சினிமா எடுக்கிறான்பா, சினிமா எடுக்கிறான்பா.
ஆ.
கருமேகங்கள் கலைகின்றன ஒரு படம் எடுத்தான்.
ஆ.
சாதாரண மெடிக்கல் ரெப்பு, ஒரு மெடிக்கல் ரெப்பு எப்படிப்பா அந்த மாதிரி சினிமா எடுக்க முடியும் சொல்லுங்க?
ம்.
எப்படி சினிமா எடுக்க முடியும்?
எடுக்க முடியும்? எப்படி எங்கேருந்து பணம் வந்து?
இதுக்கு பணம் ஏது? நீ பல்லு இருக்கிற பட்டாணி சாப்பிடு, நான் வேணாம்னு சொல்ல, நான் வந்து ஆதங்கத்தோடு வேற பேசிட்டீங்க, என் மேலே கேஸ் பண்ணா போட்டுக்க, நான் வழக்கை சந்திக்க தயார்.
எல்லாம் மக்கள் போட்ட பணம்.
பல்லு இருக்கிற பட்டாணி சாப்பிடலாம், ஆனால் சொந்த காசுல வாங்கி சாப்பிடணும்டா. நாசக்கார பொருளா, மோசக்கார பொருளா? சொந்த காசுல ஒரு மெடிக்கல் ரெப்பா இருந்தவன் இப்போ சினிமா எடுக்கிறான்.
ம்.
இதுக்கு எது காசு?
எது காசு?
அவர் 60 பவுன் நகைக்காக வந்து நிற்கிறான்.
ம்.
அப்போ எத்தனோட வயிற்றுச்சல் உங்களை சும்மா விடுமா?
வயித்தெரிச்சல் போச்சு. அது எத்தனாயிரம் பேர் பணத்தை போட்டுட்டு.
சார்லஸ் யாரு? பெயிண்டரா இருந்தவனா, நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
பெயிண்டரா இருந்தவன். இந்த நிறுவனத்தினுடைய அழிவுக்கு காரணமே இந்த மில்லில் வேலை செஞ்சவன், பெட்டி கடை வச்சிருந்தவன், பெயிண்டரு, கார் டிரைவரு,
எல்லாருமே.
இந்த மாதிரி மெடிக்கல் ரெப்பு, இவங்களெல்லாம் கொண்டு வந்து உள்ள விட்டு சேர்மன் இல்லை, சேர்மன் கொஞ்சம் படித்த மனுஷன், டேரக்டர் என்னன்னு டேரக்டருக்கு ஸ்பெல்லிங் தெரியாது, டேரக்டர் எழுதுனா எழுத தெரியாது இவனுக்குலாம்.
டைரக்டர் டைரக்டர்ஸ்.
இவனுக்குலாம் பெரியது. அவர் வந்து பெரிய பெருசாக ஜெயிலுக்கு போகிறதுக்கு டியர் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போன மனுஷன் இவர்களுக்கெல்லாம் பெயில கேன்சல் பண்ணால் நான் சந்தோஷப்பட பட்டாசு வெடிப்பேன்.
ஓகே. ம். ம். இன்னைக்கு 60 பவுன் நகையை வந்து.
இவர்களுக்கு பட்டாசு அவர் சொன்னார், அவர் நீதியரசர் சொன்னார், இந்த மாதிரி இடையூறு வந்து பண்ணீங்கன்னாக்கா நாங்கள் உங்களை பெயிலை கேன்சல் பண்ணிடுவோம்.
ம். ம்.
இது கண்டிப்பாக வந்து இந்த சார்லஸு, வீரசக்தி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பெயிலை கேன்சல் பண்ணணும்.
ம்.
அந்த ரெண்டு பேரும் சேர்மன் அண்ட் எம்டி தான் இப்போ பாடுபட்டு எப்படியாவது நம்ம செட்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு அவுட் ஆஃப் கோர்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபாய்க்கு செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
பாருங்க, எவ்வளோ செட்டில்மெண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு பண்ணியிருக்கிறாங்க. ம்.
அதனால அசோக்கு, இது வந்து காலங்களை கடந்து தான் செட்டில்மெண்ட் தீர்வு வருங்கிறது என்னுடைய கருத்து.
சரி வரும்.
அப்படி வரும்பொழுது சொத்துக்களின் மதிப்பு மாற வாய்ப்பு இருக்குது.
ஆ. ம்.
இந்த செட்டில் இது வெரிஃபிகேஷன் போகும்போது நிறைய பேர் போகாம விடலாம்.
ம்.
இந்த 3 வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணவங்க, 2 வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணவங்க, டபுள் என்ட்ரி இதெல்லாம் வந்து கழிக்கும் போது ஓரளவுக்கு சொத்துக்கள் சரியாக வந்துரும்னு நீதிபதி நினைக்கிறதுனால தான் இந்த மாதிரி தீர்வுக்கு வந்துட்டு இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். இதெல்லாம் ரிமூவ் பண்ண கழிக்கும் பொழுது சரி வந்துடும். நம்ம வந்து
என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் யாருக்கும் வந்து முட்டு கொடுக்கவும் இல்லை, யாருக்கும் சப்போர்ட்டும் பண்ணல.
மக்களுக்கு வந்து நீங்கள் தவறான முடிவுக்கு எதுவும் போயிடாதீங்க, கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தான் செய்யும்.
போடாது.
நான் எப்பவுமே சொல்கிறது தான், புகார் அதிகமாக போக போக தாமதமாகும், அது தவிர்க்க முடியாது.
ஆமாம்.
யாருக்கும் இது குற்றம் சொல்ல முடியாது. EOW நீதித்துறை குற்றமே சொல்ல ஆக்சுவலாக இன்னும் டிலே ஆக வேண்டியது.
இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்குன்னா இங்கே பிடிச்சி கொண்டு
நீதியரசை இழுத்து பிடிச்சி கொண்டு வந்து இவ்வளோ தூரம் வந்து இப்போ செய்கிறாரு.
சரி.
அதுவுமே பாருங்கள், 29/4 சொன்னது. இதெல்லாம் 29/4லேருந்து செட்டில்மெண்ட் ப்ராசஸ் இப்போயே எவ்வளோ ஆச்சு பாருங்க.
சொல்கிறது
இதுக்கே எவ்வளோ நாள் ஆச்சுன்னா வெரிஃபிகேஷன்லாம் வந்து பண்ணுனாக்கா எவ்வளோ காலதாமதம் ஆகத்தான் செய்யும்.
நாளாச்சு. இது பண்ணோன்னா செய்யும்.
அதனால் அமைதியாக இருந்தாகணும். அதனால் சொத்தின் மதிப்பு வந்து சரியாக போயிடும் அப்படின்னு என்னுடைய கருத்து.
கூடும். நல்ல சொந்த கருத்து சொல்கிறேன்.
இது என்னுடைய கருத்து தான். நிறுவனத்தார் ஓடி போகல.
ம்.
நமக்கெல்லாம் எனக்கெல்லாம் ஒரு ஆறுதல் என்னென்னா, கோடிக்கணக்கான பணத்தை போட்டோம், ஏமாந்துட்டோம்.
ஒரு சார்.
இப்போ மக்களுக்கு ஏதோ நம்ம நல்லா செஞ்சு ஓடிட்டு இருக்க மாதிரி இருந்தாலும் என்னுடைய பணமும் இருக்கு இல்லையா, அதில் எனக்கெல்லாம் அதுதான்.
ம்.
நிறுவனத்தார் எங்கேயும் ஓடி போகலை, இருக்கிறாங்க, இப்போவும் இருக்கிறாங்க, எங்கேயும் ஓடி போகல. ஸோ அதனால் ஓடலாம் ஒழியவும் இல்லை. அதனால் வந்து நிச்சயமாக நீதியரசரும் நல்லா செய்வார். எனக்கு என்ன ப்ரேயர்னா, அங்கே ஆண்டவர்கிட்ட ப்ரேயர்னா எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க, இந்த நீதியரசர் இருக்கும் பொழுதே செட்டில்மெண்ட் முடிஞ்சிடணும்.
செட்டில்மெண்ட் ம்.
அப்படி இல்லைன்னா 554 கம்பெனியோட 555வது கம்பெனியாக நம்ம கம்பெனியும் காற்றில் கரைந்து விடும்.
ஆகிவிடும்.
அதுதான் ஆசை.
நன்றி சார், நன்றி.